Siragadikka Aasai serial இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம விஜயாவோட டான்ஸு கச்சேரி போய்கிட்டு இருக்கு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா நம்ம மீனா மட்டும் அந்த சாமியார் சொன்னதுல இருந்து ரொம்ப கவலையாவே அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க எல்லாம் சேர்ந்து டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா மீனா அப்படியே நிக்கிறத பார்த்துட்டு நம்ம முத்து போய் விசாரிக்கிறாப்புல. ஆனா மீனா இருந்துக்கிட்டு அதை சொல்லியே வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பாட்டிக்கு என்ன அப்படிங்கிற உண்மை தெரிய வருது. ஸோ முத்து தான் சொல்றாப்புல, இந்த மாதிரி ஒரு சாமியார் மாதிரி வந்து எங்ககிட்ட இந்த ஊரை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அப்பதான் அந்த பாட்டி அந்த சாமியார் சொல்றது எல்லாமே நடக்கும், அவரு மழை வரும் அப்படின்னு சொன்னாரு, அன்னைக்கு மழை வந்துச்சு, ரொம்ப நாளா ஒரு பொண்ணுக்கு கல்யாணமே ஆகாம இருந்துச்சு, உனக்கு சீக்கிரமாவே தாலி பாக்கியம் கிடைக்கும்னு சொன்னாரு, பத்து நாள்ல கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க அந்த பாட்டி. இதை கேட்ட உடனே முத்து, அப்படின்னா அந்த சாமியார் எங்களை ஊரை விட்டு போக சொன்னாரு அப்படின்னு சொல்றாப்புல. உடனே பாட்டிக்கு கொஞ்சம் கவலை ஆயிடுது. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தூங்க போகலாம் அப்படிங்கிறப்ப கரெக்டாக அந்த சாமியார் வந்து வீட்டு கதவுல ஒரு தேங்காய் விட்டு எரியிறாப்புல. மனோஜ் தான் முதல்ல ஓப்பன் பண்ணி, யாரா நீ பைத்தியக்காரனா அப்படின்னு சொல்லி அடிக்க போகிறப்ப பின்னாடியே எல்லாருமே வந்துடுறாங்க. எல்லாரையுமே பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் சிரிக்கிறாப்புல. அதுவும் ரோகிணியை பார்த்து ரொம்பவுமே முறைக்கிறாப்புல. ரோஹிணி ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறது அந்த சாமியாருக்கு தெரியும் இல்லையா? மனோஜை பார்த்து சிரி சிரின்னு சிரிக்கிறாப்புல. ஏன்னா ஒரு பயந்தாங்கோலி அப்படிங்கிறது அந்த சாமியாருக்கு தெரிஞ்சிடுச்சாட்டுக்கு. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவை பார்த்து மறுபடியும் நான் தான் உன்னைய இந்த ஊரை விட்டு போக சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்போ மறுநாள் காலையில் விடிஞ்சிடுது. எல்லாருமே கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் திதி கொடுக்கறதுக்காக ரோஹிணியோட அம்மாவும் கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த ஐயர் வந்து நம்ம திதி கொடுக்கலாம்னு இருந்த கோயிலுக்கு இன்னைக்கு போக முடியாது, அங்கே ஒரு டெத்து நடந்துருச்சு, அதனால இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு குளம் இருக்குது, அங்கே திதியை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. ரோஹிணியையும் அங்கே வர வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது ரோஹிணி நிலக்கால்லையே முட்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, காலும் தடுக்குது. என்னடா அது அபசகுணமாகவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. அதையும் மீறி கோயிலுக்கும் போயிடுறாங்க. அவங்களும் திதி கொடுக்கறதுக்காக அங்கே குளத்துக்கும் வந்துடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே ஒரே கோயிலாட்டுக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், நாளைக்கு ஒரு சம்பவம் நடக்க போகுது.